தன்னிச்சையா ஒரு விஷயம் நடக்குது. அப்ப கடவுள்னு ஒருத்தர் இருக்கணுமா? அது தன்னிச்சையா நடந்துகிட்டு இருக்கே.
தன்னிச்சையா நடக்கணும் அப்படின்னா அந்த பொருட்களுக்கு அறிவு இருக்கணும்.
ம்.
இப்ப கிரகங்களுக்கு அறிவு இருக்கா, பூமிக்கு அறிவு இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. முருகப்பெருமானையே நேருக்கு நேரா பார்த்த arunagirinathar பூமியில இருக்கிறதுக்கான காரணம் ஏன்? நாமெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான்.
ம்.
arunagirinathar கிட்ட இருந்து நான் கத்துக்கின ஒரு தத்துவம் என்னன்னா அதுதான், என்னைக்குமே எம்மதமும் சம்மதம்ங்கிற கொள்கையில இருக்கணும். என்கிட்ட நிறைய பேர் அனுபவம் சொல்லியிருக்காங்க, சாமி நான் திருவண்ணாமலை போனேன், ஆனா அதுக்கப்புறம் வேற எந்த ஸ்தலத்துக்கும் போகணும்னு எனக்கு மனசே தோணல சாமி அப்படிம்பாங்க என்கிட்ட வந்து. உண்மையிலே திருவண்ணாமலைங்கிறது எரிமலை அப்படிம்பாங்க. அது எரிமலை எல்லாத்தையும் கடந்து நம்ம என்ன பூஜை பண்றோமோ அதனுடைய பலன் கண்டிப்பா வந்து சேரும் சார். உண்மையிலேயே நம்ம அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த மாதிரியான சந்தனயத்தோட பாடுவதற்காகவே முருகன் படைத்த ஒரு பிறவிதான் arunagirinathar. எனவே துகு துகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட.
இப்ப தன்னிச்சையா ஒரு விஷயம் நடக்குது. அப்ப கடவுள்னு ஒருத்தர் இருக்கணுமா? அது தன்னிச்சையா நடந்துகிட்டு இருக்கே.
தன்னிச்சையா நடக்கணும் அப்படின்னா அந்த பொருட்களுக்கு அறிவு இருக்கணும்.
ம்.
இப்ப கிரகங்களுக்கு அறிவு இருக்கா, பூமிக்கு அறிவு இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அப்ப அறிவுடைய பொருள் அது அறிவு இருந்தால் மட்டும்தான் அதனால அப்படி நடக்க முடியும். நீங்க சொல்வது போல் தன்னிச்சையாக நடப்பதற்கு பூமிக்கு எந்த விதமான அறிவும் கிடையாது. அப்ப அதை இயக்குவதற்கு ஒரு ஆள், ஒரு மனிதன், ஒரு இறைவன் கண்டிப்பாக தேவை. அப்படி சார், ஒரு காரியம் நிகழ வேண்டும் என்றால் அதற்குரிய காரணம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது இவையும் நிகழ வேண்டும் என்றால் அதற்கு செய்ய வேண்டிய நிமித்த காரணம் கண்டிப்பாக தேவை. அந்த நிமித்த காரணம் தான் இறைவன் என்று எல்லா அறிஞர்களும் ஒரு முடிவுக்கு வந்தனர். அதுதான் சித்தாந்த சாஸ்திரம் எப்படி சொல்லிட்டு இருந்தால், அவன் அவள் அது எனும் அவைமூ வினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர் என்று ஒரு முடிவுக்கு வந்தனர்.
ம்.
ஆக இப்படியாகத்தான் கடவுள் நம்பிக்கை என்பது மனிதர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆரம்பமாகி இருந்தது. ஏனென்றால் பலராலும் பல நேரங்களிலே பல வகைப்பட்ட காலத்திலே இது நடக்க இருப்பதால், நடந்திருப்பதால் இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அறிஞர்களினால்.
நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ இது ஏன் சாமி இங்க கொண்டு வர்றீங்க அப்படின்னா, அருணகிரிநாதரனுடைய ஒவ்வொரு பாடல்கள் ஒவ்வொரு திருப்புகழ்களையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு இந்த சமய சமரசம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அவர் வந்து எனக்கு சந்தோஷம் வேண்டும், எனக்கு வந்து உன்னுடைய அனுகிரகம் வேணும் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒவ்வொரு திருப்புகழிலுமே ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஒரு கிரமமா அவர் வந்து வைத்திருப்பார். எப்படின்னா சார், திருப்புகழ்ங்கிறது 8 வரியில இருக்கும், 8 அடி. அது வந்து அடி 1 2 3 4ன்னு இருக்கு. அந்த ஸ்டான்ஸா இருக்கு பாத்தீங்களா, அது வந்து 8 அடி. அதுல முதல் 3 அடி வந்து தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை கூறியிருப்பார். அவர் எப்படியெல்லாம் இருந்து எப்படியெல்லாம் துன்பப்பட்டார், எப்படியெல்லாம் இன்பப்பட்டார் அப்படிங்கறது எல்லாமே அந்த முதல் 3 ஸ்டான்ஸால சொல்லி, நான்காவது ஸ்டான்ஸா, நான்காவது அடியில நமக்காக அவர் என்ன பிரார்த்தனை பண்றார். உண்மையிலேயே மகான்கள் முருகப்பெருமானையே நேருக்கு நேரா பார்த்த arunagirinathar பூமியில இருக்கிறதுக்கான காரணம் யார்?
நாமெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அப்போ நான்காவது வரியில நமக்கு தேவை, அவர் முருகரே நேர்ல பார்த்தவர், அவருக்கு அதுக்கப்புறம் வேற எதுவுமே வேண்டாம். அப்ப அவர் செல்வத்தை கொடு, எனக்கு ஞானத்தை கொடு, எனக்கு யோகத்தை கொடு, அறிவை கொடுன்னு கேட்கறது எல்லாமே யாருக்காக? நமக்காக மட்டும்தான். அப்படி நான்காவது அந்த அடியில நமக்கான தேவையானவற்றை எல்லாத்தையும் சொல்லி 5 6 7 8, 5 6 7 அடிகள்ல மற்ற எல்லா சமயத்தினுடைய எல்லா கொள்கைகளையும் இணைத்து கடைசி அடியில முருகன் தான் எல்லா தெய்வமும் அப்படின்ட்டு சமய சமரசத்துல கொண்டு வந்து முடிப்பார் சார்.
ம் ம்
arunagirinathar கிட்ட இருந்து நான் கத்துக்கின ஒரு தத்துவம் என்னன்னா அதுதான், என்னைக்குமே எம்மதமும் சம்மதம்ங்கிற கொள்கையில இருக்கணும். ஏன்னா அந்த பரம்பொருள் ஒவ்வொரு ரூபமாக இருந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுகின்றது. இப்போ நான் விநாயக பெருமானை வணங்குகின்றேன் என்றால் விநாயக பெருமான் ஊடாக அந்த பரம்பொருள் எனக்கு அனுகிரகம் பண்ணும். அந்த பரம்பொருளுக்கு எந்த விதமான பேரு கிடையாது, ஊர் கிடையாது, இனம் கிடையாது, எதுவுமே கிடையாது. முருகப்பெருமான் இருக்கிறாருன்னா அந்த முருகப்பெருமான் ஊடாக அந்த பரம்பொருள் எனக்கு அனுகிரகம் பண்ணும். ஆக அப்படிப்பட்டது நம்மளுடைய சைவ சமயத்தினுடைய கொள்கைகள் சார். ஒவ்வொரு தர்மமும் இருக்கு. நாத்திகத்தையும் நம்ம ஏத்துப்போம், ஏன்னா நம்ம சமயம் ஏத்துக்குச்சு. சாக்கிய நாயனார் பண்ண பூஜைய ஏத்துக்குச்சு. நாத்திகமாக என்னதான் இருந்தாலும் அன்பாக இருக்கணும். அதுதான் நம்மளுடைய சமயம் கூறுகின்ற ஒரே ஒரு கோட்பாடு சார், அன்பாக இரு அப்படின்ட்டு.
நிச்சயம் நிச்சயம்.
அப்படி arunagirinathar உடைய ஒவ்வொரு அவர் எப்படிலாம் ஆரம்பிக்கிறார் பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாகி கழுவி எங்கெடுத்து சுரந்து உரையமுந்து விற்க கிடந்து கதறி எங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் கட்டி சதங்கை இடு குதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிழையுழன்று சுற்றி திரிந்த தமையும் உன் கிருபை சித்தம் வந்து பெறுவேனோ இரவி இந்த வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கிற கர்த்தன் என்றும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமன் என்னும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ அரியதன் படை கர்த்தர் என்று அசுரதம் கிளை கட்டை வென்று அறிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே அயனையுன் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. எடுத்து பாத்தீங்கன்னா கருவடைந்து அவர் ஆரம்பத்துல கரு உருவாகி அவர் பூமியில வந்து விளையாடி நடமாடி எல்லா பெண்களுடனும் இருந்து சுகபோகங்களை எல்லாம் அனுபவிச்சு அந்த கஷ்டத்தை சேர்த்து அதற்கு அந்த ஒரு சிஸ்டமேட்டிக்கா வரும் திருப்புகழ். ரொம்ப அருமையாக இருக்கும் சார் உண்மையிலேயே. பட்டின ஆமா, அவருடைய ஒவ்வொரு திருப்புகழ் நம்ம அவருடைய லைஃப் ஹிஸ்டரி வந்து நமக்கு ஓலைகள் சுவடிகள் வரலாறு எதுவும் நமக்கு கிடைக்கல.
அவர் லைஃப் ஹிஸ்டரி ஃபுல்லா சொல்லிட்டாரு.
ஆனா அவருடைய ஒட்டுமொத்த வரலாறுமே தன்னுடைய திருப்புகழிலே கொண்டு வந்து வச்சுட்டார். மிகப்பெரிய ஒரு பேராற்றல். எல்லா மகான்களுமே அப்படி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை கொண்டு வந்து சேர்ப்ப. பட்டினத்து சுவாமிகள் கதறுகிறார். அப்படியே என்ன சொல்றாரு தெரியுங்களா? நான் ஒவ்வொரு பிறவியிலையும் என்னை ஒவ்வொரு தாயார் சுமக்கிறார்கள் அல்லவா, அது எப்படி கேட்கின்றார் பாருங்க.
மாதா உடல் சலித்தால் வல்வினையேன் கால் சலித்தேன். எப்படி ஒவ்வொரு பிறவிலும் நான் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கின்றேன் ஆண்டவா, என்னுடைய பிறவிக்கு ஒரு எல்லையே இல்லையே. எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம். arunagirinathar சொல்றார். ஏய், 7 கடலுடைய மண்ணு, 7 கடல் 7 சமுத்திரங்களுடைய மண்ணையே எண்ணிடலாண்டா, ஆனா இந்த அடியேன் பிறந்த பிறவிகளை எண்ணவே முடியாதுங்கிறாரு. ஏழு கடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம் அப்படிங்கிறார். அப்படி பட்டினத்து சுவாமிகள் என்ன சொல்றாரு? மாதா உடல் சலித்தால் வல்வினையேன் கால் சலித்தேன், வேதாவும் கை சலித்து விட்டானே. என் தலையில எழுதி எழுதி பிரம்மா கை சோர்ந்து விட்டதான். பிரம்மாவே டச்சை எத்தனை பிறவிடா நீ எடுக்கிற, உன்னுடைய தலையில எழுதி எழுதி என் பேனா மைய காலி ஆயிடும் போல அப்படின்னு பிரம்மாவே சலிச்சு போயிட்டாராம். வேதாவும் கை சலித்து விட்டானே, போதார் இருப்பையூர் வாழ் சிவனே இன்னமோர் அன்னை கருப்பையூர் வாராமல் கா. இவ்வளவு ஒரு அழகான வெண்பா பாத்தீங்க. இன்னொரு தாயார் வயிற்றுல பிறக்காம இன்னொரு தாயார் வயிற்றுல சேராம ஆண்டவனே எனக்கு அனுகிரகம் பண்ணிட்டு பட்டினத்து சுவாமிகள் கதறுகிறார். அது எப்படி சொல்றார்? ஆதி முதல் நாளில் எந்தன் தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி. இந்த திருப்புகழுக்கு அர்த்தம் சொல்ல முடியுமா? இயல்பாவே புரியும். நான் எப்பேலிருந்தோ என்னுடைய தாயார் வயிற்றுல இருந்து மலங்கள் ஒழுக நான் பிறந்தேன், பிறந்து நான் ஆளழகனாகி வளர்ந்தேன். அப்படி வளரும் பொழுது வளரும் பொழுது எல்லையில்லாத போகங்களுக்கு அடிமையாகி, இப்போ எத்தனை போகங்கள் இருக்கு, அத்தனை போகங்களுக்கும் அடிமையாகி அவர் அந்த அடிமை பட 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 அவருடைய அந்த தேக சரீரமானது அந்த பொலிவு இழந்துருச்சு. அதனாலதான் சார் அவருக்கு வந்து தொழுநோய் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அது ஏன் தொழுநோய்னா, எல்லா நோய்களும் அந்த நோயை கண்டா தொழுமா, வணங்குமா, அதனால அதுக்கு தொழுநோய் அப்படின்ட்டு பேர். இந்த தொழுநோய் வந்த உடனே அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஆண்டவன் கொடுத்த இந்த சரீரத்தை வீணா கழிச்சிட்டோமே அப்படின்ட்டு அவருக்கு ரொம்ப அருணகிரிநாதருக்கு மன உளைச்சல்.
நிச்சயமா தொழுநோய்க்கு இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க, எல்லாம் தொழுதுட்டு அதோட வராம போயிருமா, இதுக்கு மேல ஒரு நோயே கிடையாது, நம்ம போயிருவோன்ற போயிருமா.
ஆமா, அந்த அளவுக்கு தேகம் வந்து அப்படி பொலிவே இழந்து போயிடுமா. அந்த 16 அவருக்கு அதுவும் நோய் வந்தது 16 வயது. ஒருவனுக்கு அந்த 16 வயது வரும்பொழுதுதான் நடை மாறும், உடை மாறும், தலை மாறி இருக்கிற நிலை மாறும்பாங்க. ஏன்னா 16 வயதுங்கிறது அவனுடைய வாழ்க்கையே ரயில்வே ட்ராக் திரும்புற மாதிரி. அந்த மாதிரி நேரத்துல அந்த மாதிரி வயதுல இந்த மாதிரி ஒரு நோய் வந்த உடனே என்ன பண்றதுன்னே தெரியாம arunagirinathar அந்த வல்லாள மகாராஜா புதுப்பித்த குடவரை கோபுரத்துல போய் நின்னுட்டார். எது? திருவண்ணாமலை. திருவண்ணாமலையை பத்தி சொல்லணும் அப்படின்னா எப்பேற்பட்ட மகான்கள் எல்லாருமே இருந்து தபஸ் பண்ணுகின்ற ஒரு மகா பெரிய ஒரு க்ஷேத்திரம் திருவண்ணாமலை.
உண்மையிலேயே சார், திருவண்ணாமலைக்கு போனவங்க என்கிட்ட நிறைய பேர் அனுபவம் சொல்லியிருக்காங்க. சுவாமி நான் திருவண்ணாமலை போனேன், ஆனா அதுக்கப்புறம் வேற எந்த ஸ்தலத்துக்கும் போகணும்னு எனக்கு மனசே தோணல சாமி அப்படிம்பாங்க என்கிட்ட வந்து. உண்மையிலே திருவண்ணாமலைங்கிறது எரிமலை அப்படிம்பாங்க. அது எரிமலை எல்லாத்தையும் கடந்து அது வந்து ஒரு காந்த மலை. திருவண்ணாமலைங்கிறது ஒரு காந்தம், மேக்னெட்டிக் போல. ஏன் அப்படின்னா அங்க போற சஞ்சாரிகள் எல்லாருமே வந்து மனசு இரும்பா வச்சுப்பாங்க. எதுக்குமே வந்து கட்டுப்படாம எதுக்குமே வந்து ஆசைப்படாம இருக்கிறவங்க அந்த தபஸ்வி. அத்தனை எல்லா பேரையுமே இழுத்து கவர்ந்து இழுக்கக்கூடிய சக்தி எதுக்குன்னா திருவண்ணாமலைக்கு உண்டு. உண்மையிலேயே அந்த நம்ம உண்மையை சொல்லணும்னா திருவண்ணாமலைக்கு போகும்பொழுதே திருவண்ணாமலை இப்படி நேர்ல பார்க்க அப்படி கம்பீரமா நிற்கும். உண்மையில அதை பார்த்த உடனே அருணாச்சல சிவான்ட்டு ரமண மகரிஷியோட நினைவுகள்லாம் நம்ம மனதுல வரும். எத்தனை மகான்கள் அந்த இடத்துல வந்து இருந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் அந்த இடத்துல வந்து பெரும் பேரு பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் உண்மையிலேயே திருவண்ணாமலைங்கிறது அருணாச்சலம் ஸ்மரணாத் முக்தி அப்படிங்கறது நினைச்சாலே முக்தி கொடுக்கக்கூடியது திருவண்ணாமலை. அந்த க்ஷேத்திரத்துல இருந்து அந்த கோபுரத்தின் உச்சியில இருந்து முருகானு கீழே விழுறார். பண்டை தபஸ் இருந்தது. தியாக பிரம்ம சொன்னார், துரினே ஜேசுன பூஜா பலன்ட்டு. நம்ம என்ன பூஜை பண்றோமோ அதனுடைய பலன் கண்டிப்பா வந்து சேரும் சார். உண்மையிலேயே நம்ம அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நம்ம பூஜைகள் அதிகமா பண்றோம், அது பண்ண பண்ண அதனுடைய சக்தி அதனுடைய பலன்கள் நமக்கு அதிகமாக வந்து சேரும். அப்படி அவர் ஏதோ ஒரு பிறவியில செய்த ஒரு புண்ணியம் இருந்திருக்கும், அதனுடைய வெளிப்பாடாக சுவாமி அவருக்கு முன்னே தோன்றுகிறார். தோன்றி அவர் கீழே விழ இருக்குது. திருவண்ணாமலை கோபுரம் இரண்டாவது மிகப்பெரிய கோபுரம் அது. அந்த கோபுரத்தை வந்து கீழே விழுந்தாருன்னா யோசிச்சு பாருங்க, எலும்பு மிஞ்சுமா? எத்தனை எத்தனை ஆசை, எத்தனைக்கு எத்தனை இன்பம் உயர்கின்றதோ அத்தனைக்கு எத்தனை துன்பமும் உயரும் சார். அது arunagirinathar வாழ்க்கையில இருந்து நான் கண்டிப்பா கத்துக்கணும் ஒரு விஷயம்.
தங்கப்பாண்டியோ அடிக்கடி சொல்லுவார், துன்பம் வரப்ப கவலையே படாதீங்க, இது என்னைக்கோ ஒரு நாள் சால்வ் ஆயிரும். ஆனா இன்பம் வரப்ப ரொம்ப யோசிக்கணும் நீங்க பாரு, யோசிச்சுதான் முடிவெடுக்கணும். ஏன் வந்துச்சு நிறைய வாட்டி யோசிக்கணும். துன்பம் வந்துட்டு அது வாட்டி போயிடும், ஆனா இன்பம் வரப்ப பின்னாடி ஒரு துன்பம் வரும் பாரு.
கண்டிப்பா சார். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் நடந்து போறேன், ஒரு வாழைப்பழத்தோல் இருக்கு, வழுக்கி விழுந்துட்டா நானே ஏஞ்சிப்பேன். சைக்கிள்ல போய் கீழே விழுந்தேன்னா ஒரு 2 பேர் தூக்கி விடணும். வண்டி மோட்டார்ல போயிட்டு கீழே விழுந்தேன்னா ஒரு 4 பேர் தூக்கி விடுவாங்க. விமானத்துல இருந்து கீழே விழுந்தா எலும்பே இருக்காது. ஆக எத்தனைக்கு எத்தனை இன்பம் உயர்கின்றதோ அத்தனைக்கு எத்தனை துன்பமும் உயர்கின்றது அல்லவா? அது போல arunagirinathar எத்தனைக்கு எத்தனை இந்த இன்பத்திலே போய் இருந்ததுனால அவருக்கு அந்த துன்பம் இப்போ அந்த மலையில இருந்து அந்த கோபுரத்துல இருந்து கீழே விழும்போது சுவாமி அவர் வந்து அப்படி கையில ஏந்தி அவருடைய அருட்கண்களினாலே பார்த்து ஒரு tamil மந்திரத்தை சொல்றார். சும்மா இரு சொல்வார. நாம சும்மா நினைப்போம், சும்மா இரு சாமி சொல்லிட்டாருங்க சும்மா இருந்துருவோம் அப்படின்னு. நம்ம கண்ணை மூடி உட்கார்ந்தாதான் தெரியும் சும்மா இருக்கிறதுனுடைய கஷ்டம் என்ன அப்படின்ட்டு. மகான்கள்லாம் சும்மாவே இருக்கிறாங்களே, சும்மா இருக்கிறதுங்கிறது ஒரு சுகம். ஆனால் அந்த சுகத்தை நம்மளால அவ்வளோதான் அனுபவிக்க முடியாது. arunagirinathar யோசிக்கிறார், முருகர் சும்மா வந்து சும்மா இருன்னு சொல்லிட்டாரே, நான் என்ன சும்மா இருக்கிறது அப்படின்ட்டு கண்ணை மூடி பார்க்கிறார். முடியல.
சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ, கருணை புரியாதிருப்பது என்ன குறை. முருகர்கிட்டயும் போயிட்டாரு திரும்பி. முருகா நீ சும்மா இருன்னு சொல்லிட்டு நான் சும்மா இருக்கிற முடியல என்னால, கண்ணை மூடினா மனசு எங்கெங்கேயோ அலைப்பாயுது, சும்மா இருக்கிறது ரொம்ப சுலபம்னு நினைத்த முடியவே இல்லை, திரும்பி எனக்கு அனுகிரகம் பண்ணுவா அப்படின்னு கூப்பிடுறாரு. முருகர் திரும்பி வந்தார். என்னப்பா உனக்கு மந்திரம் சொல்லி போனதுக்கு அப்புறம் நீ இன்னும் பண்ணாம இருக்கியே அப்படின்ட்டு அவருக்கு நாக்கில் அவர் ஒரு tamil மந்திரத்தை எழுதுறார். எழுதி முத்து முத்தா பாடணும்னு தான் முத்தை தருபத்தின்னு ஆரம்பித்தார். உண்மையிலேயே சுவாமி சொல்றார், நீ பாடுன்ட்ட, நீ பாடுன்னு வந்து நான் என்ன பாடுறது, நீ முதலே எதுவும் கொடுக்கலையே, என்ன பாடுறது, எனக்கு எந்த புத்தியும் கிடையாது. ஏது புத்தி ஐயா எனக்கு இனி யாரை நத்திடுவேன் அவத்தினிலே இருத்தல் கொலோ எனக்கு நீ தந்தை தாயே என்றே இருக்க உன் நானும் இப்படியே தவித்திடவோ ஜகத்தவர் ஏசலிற்படவோ நகைத்தவர் கண்கள் காண. இப்படி ஏது புத்தி ஐயா எனக்கு, ஏன் புத்தி, எனக்கு எது புத்தி, நான் தான் பள்ளிக்கூடத்துக்கே போகலையே, நான் சாதாரணமா மழை பெஞ்சாலே நான் போக மாட்டேன், என்னைய போயிட்டு நீ பாடுன்னா நான் என்ன பாடுறது, எனக்கு ஏது புத்தி, ஏது புத்தி ஐயா எனக்கு நீ யார் எனத்திடுவேனவத்தனிலே இருத்தல் கொலோ எனக்கு நீ தந்தை தாயே அப்படின்ட்டு ரொம்ப அழுது பாடுகின்றார். அப்போதான் முருகர் என்ன பண்றார், முத்து முத்தா பாடுன்ட்டு அந்த முதல் முத்து கொடுத்து முத்தை தருபத்தின்னு ஆரம்பித்து அவர் பாடுகின்றார். உண்மையிலே திருப்புகழிலேயே வந்து முத்தை தருபத்தித்து தான் மிகவும் கஷ்டமான பாட்டு. அதையும் தாண்டி தமிழ்லயே வந்து எப்படி அவர் அந்த யோகத்திலே இருந்து இருந்து முருகனை வணங்க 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 என்ன பண்றாராம் முருகன், அருணதல பாத பத்மம் அனுதினமோமே துதிக்க அரிய tamil தான் அளித்த மயில் வீராம். அரிய tamil கொடுத்தாராம். என்ன சாமி அரிய tamil? இப்ப அந்த தமிழை பாடுகின்றான் பாருங்க. அகர முதல் என உரைசை 51 அக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவிதங்கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனி பொருளை எப்பொருளுமாய அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை சிறிய முடிவை அடுநடு முடிவில் துங்கந்தனை சிறிய அணுவை அணுவினின் மலமு நெஞ்சும் புனத்ரயமும் மற்றதொரு காலம் நிகழும் வழிமினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறை ஒடிவர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகழ்பகர அரியதை விசும்பின் புறத்திரயம் எரித்த பெருமானும் நிருப குருபர குமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கினிதுணர்த்தி அருள்வாயே. தகு தகு கு தகு தகு கு தன் தன் தகு தகு குடி குடிக்கு குடி குடிக்கு குடின் டின் கு குடி கு தகு தகு கு தகு தகு கு தன் தன் தகு தகு குடி குடிக்கு குடி குடிக்கு குடின் டின் டிக்கு குடி கு தகு தகன கன சகுத்த தன் தன் தரி தகு த தத்த தகு தீ தோம் தகு தகு கு தகு தகு கு தன் தன் தகு தகு குடி குடி கு குடி குடி கு குடின் டின் டி கு குடி கு தகு தகன கன செகுத்த தன் தன் தரி தகு த தத்த தகு தீ தோம் தன தனன தன தனன தன் தன் தன தனன டுடு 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 தன தனன தன தனன தன் தன் தன தனன டுடு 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 தரரர ரி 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 என்றெண்டிடக்கையும் இடுக்கையுமியாவும் மொகுமொகென அதிர முதிரண்டம் பிளக்க நிமிரலகை கரணமிட உலகெங்கும் பிரமிக்க நட முதுகு பயிரவர் பவுரி கொண்டின் புற படுகளத்தில் ஒரு கோடி அப்படின்ட்டு அந்த tamil எப்படி வருது பாருங்க. உண்மையிலே
அருமை அருமை அருமையா சொன்னீங்க.
இந்த முத்தை தருபத்தியத்துங்கிறது வந்து நாக்கு சுழற்சிக்கு தான். ஆனா அந்த தகு தகுகு தகு தகுகுன்னு வரும்பொழுது அந்த யுத்த களத்துல சுவாமிகள் யுத்தம் பண்ணும்போது இந்த பூதங்கள் இதெல்லாம் என்ன பண்ணுகின்றதான் டான்ஸ் ஆடுதான். அது எப்படி டான்ஸ் ஆடுதான்? தகு தகு கு தகு தகு கு தன் தன் தகு தகு குடி குடி கு குடி குடி கு குடின் டிண்டி. உண்மையிலேயே இந்த மாதிரியான சந்தனயத்தோட பாடுவதற்காகவே முருகன் படைத்த ஒரு பிறவிதான் arunagirinathar.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
இது வந்து எந்த ஒரு tamil புலவனுடைய பாடல்களையுமே இந்த பாடல் இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா தமிழ்லயே ஒரு சிறந்த ஒரு இது எதுனா சந்தம். அதாவது எந்த விதமான இசைக்கருவிகளுமே இல்லாம நம்ம பாடும்போது அந்த இசை ஒலிக்கின்ற மாதிரி பாடுவது சந்தம். அந்த சந்த நயத்தோடு பாடுவதில் arunagirinathar தவிர வேற அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப நெகிழ்வா சொல்றீங்க arunagirinathar பத்தி.
உண்மையிலே சார், இப்போ இன்னும் சொல்லணும்னா ஒரு பாட்டுல தவில் ஓசையை கொண்டு வர வைக்க முடியுமா?
முடியாது.
முடிய வைத்தார் arunagirinathar. அதுதான் முருகனுடைய அனுகிரகம்.
ஃபர்ஸ்ட் ரேப் சாங் போட்டது arunagirinathar தானே சொல்றாங்க.
தாளம் தமிழினுடைய ஓசை எப்படி இருக்குமா அது பாடுகின்ற. எனவே துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட. எனவே துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட. டிமுட்ட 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 டிமு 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 டிமுட்ட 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 டிமு டிமு டிட்டி மெனத்தவில் எழும்போசை. எனவே துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட்டடி முடி முடிட்டி மெனத்தவில் எழும்போசை. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிரும் நிசிசரை வெளியிட்டருள் பெருமாளே. அது எப்படி கொண்டு வர்றாரு பாருங்க. அந்த தவில் ஓசை எல்லாமே ரொம்ப அற்புதமானது. ஒரு arunagirinathar உடைய அந்த பாடல்கள் எல்லாமே நாக்குக்கு ரொம்ப இனிமையை தரும் சார்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இதே போல arunagirinathar thirupugal நீங்க சொன்னதுனால கேட்கிறேன். திருப்புகழ்ல ஒரு 4 திருப்புகழ் மட்டும் கேட்கறேன், நீங்க சொல்ல முடியுமா என்னென்ன விஷயங்கள் என்னென்ன திருப்புகழ் இருக்குன்னு? உதாரணத்துக்கு என் பிள்ளைகள் நல்லா படிக்கணும், அதுக்கு திருப்புகழ் இருக்கா?
கண்டிப்பா சார். பெருக்கச் சஞ்சலி துக்கந்தலுற்றுப்புன் தியற்றுப்பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும்.
பொதுமாதர் பிரியப்பட்டங்களை துத்தங்களை கூட்டங்கடப்பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாதே புறக்கே குன் பதத்தை தந்தனக்கு தொன்றுறப்பற்றும் புறத்துக்கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும் புலப்பட்டங் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபைச்சித்தம் புரிவாயே தருக்கிக்கண் கலிக்க தண்டளித்து தன் புனத்திருச்சங் குரத்திக்கண் புறச்சித்தன் தளர்வோனே சலிப்புற்றங்குரத்திருச்சங் பிரமித்துக் கொண்டளித்துத்தன் சமத்திருச்சங்கரிக்க தண்டிய சூரன் சிரத்தை சந்தரித்து பண்டடித்து தென் குவட்டை கண்டிடித்துச் செந்திலை புக்கங் குறைவோனே சிறகற்கஞ்செடுத்தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்தன் சுவிக்குப்பன் புறச்சப்பும் பெருமாளே. இது எப்படின்னா நடுவுல சொல்ற பாருங்க, புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்குன் கிருபை சித்தம் புரிவாய். புலப்பட்டம், பட்டம் கிடைக்கணும், நல்லா படிப்புல நல்ல பட்டம் கிடைக்கணும்னா இந்த அருணகிரி இந்த பாடல இந்த திருப்புகழ் வந்து பாராயணம் பண்ணலாம் சார்.
நிச்சயமா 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 நிச்சயமா.
சார்
இதே போல் arunagirinathar thirupugal நீங்க சொன்னதுனால கேட்கிறேன். திருப்புகழ்ல ஒரு 4 திருப்புகழ் மட்டும் கேட்கறேன், நீங்க சொல்ல முடியுமா என்னென்ன விஷயங்கள் என்னென்ன திருப்புகழ் இருக்குன்னு? உதாரணத்துக்கு என் பிள்ளைகள் நல்லா படிக்கணும், அதுக்கு திருப்புகழ் இருக்கா?
கண்டிப்பா சார். பெருக்கச் சஞ்சலி துக்கந்தலுற்றுப்புன் தியற்றுப்பின் பிழைப்பற்றும் குறைப்போற்றும்.